Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம புரட்டாசி சனிக்கிழமைக்கு தளிகை போடுறதுக்கு சித்திரான்னம் எப்படி செய்யறதுன்றதை நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு அந்த சித்திரான்னம் லாஸ்ட்டு நம்ம போடுறதுக்கான பொடிகளுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் வெந்தயம், அரை ஸ்பூன் போல் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஒரு ஸ்பூன் போல் கருப்பு எள்ளு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு பவுடர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ஒரு நாலு காஞ்ச மிளகாய். இதை நல்லா வறுத்து எடுத்து பவுடர் பண்ணி போட்டோன்னா சித்திரான்னம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நமக்கு கடாய் சூடாயின்னு இருக்கு. கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் மிளகு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு. ஸோ இந்த சித்திரான்னம் நமக்கு ருசியை பார்த்திங்கன்னா இந்த கடுகு தான். ஸோ நம்ம எப்பயுமே வந்து கருப்பு எள்ளு போட்டோம்னா ருசி பார்த்திங்கன்னா நமக்கு நல்லாயிருக்கும். கோவில் பெருமாள் கோவில் போகிறோன்னும் போது நம்ம வந்து சித்திரான்னம் வாங்கி சாப்பிடாம வரவே மாட்டோம். ஏன்னா பெருமாளோட ரொம்ப விருப்பமான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா இந்த சித்திரான்னம். ஸோ இதை மாதிரி இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக ஒரே ஒரு சுற்று மட்டும் கொஞ்சம் கரக்கரன்னு இதை நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ பக்கத்தில் காய வச்சுருக்க நல்லெண்ணெயை மாற்றிப்போம். இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கடுகு இது மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டோன்னும் போது ஈஸியாக நம்ம காஞ்ச எண்ணெயில் கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. வெந்தயம் வந்து பொடி பண்ணால் கூட நம்ம ஒரு துளி போல் போட்டுக்கலாம். நல்லா பொரியிற பிறகு நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஸோ சித்திரன்னம் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் கோவிலில் ரொம்ப விசேஷமானது, நெய்வேத்தியம் செய்யக்கூடியது. தளிகை போடும்போது நம்ம நிறைய கலந்த சாதங்கள் பண்ணுறோம் அப்படின்னும் போது சித்திரன்னம் வந்து நீங்கள் மறக்காமல் வந்து புரட்டாசி சனிக்கிழமையில் சேர்த்துக்காமல் இருக்காதிங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், ஒரு நெல்லிக்காய் பழ அளவுக்கு புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை அப்படியே ஊற்றிக்கோங்க. நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு கலரி விட்டுக்கோங்க. நம்ம இதுக்கு நல்லெண்ணெய் போட்டால் தான் வாசனை பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நல்லெண்ணெய் போட்டதால் வாசனை நல்லா வந்திருக்கு. ஸோ நீங்கள் எப்பயுமே வந்து சித்திரன்னம் செய்யும்போது நல்லெண்ணெய் போட்டு செய்யுங்க.
நம்ம இப்போ கரகரன்னு அரைச்சி வச்சுருக்க அந்த பொடி வந்து கொதிக்கும் போது இப்படி லை லைட்டாக போட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம பொடி அரைச்சது பாதி வந்து இந்த மாதிரி குழம்பு கொதிக்கும் போது போட்டுக்கோங்க. எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வருது. இப்போ இந்த சாதம் பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெயும் உப்பும் போட்டு வேக வச்சுருக்கேன், நல்லா உதிரி உதிரியாக. இப்போ நமக்கு நல்லா கொதித்து வர டைமில் சாதத்தை போட்டுட்டு கலரிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த புளிப்பு பார்த்திங்கன்னா இந்த சாதத்துக்குள்ளே நல்லா ஏறி வரும். அதனால் நம்ம இந்த குழம்பை இதில் ஊற்றி கலர்றதோட இதை மாதிரி குழம்புல வந்து நம்ம சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கலர் கலரிட்டு அப்படியே மூடி வச்சுட்டோன்னும் போது சித்திரன்னம் நமக்கு நல்லா ருசியாக இருக்கும். ஸோ புளியோதரை இல்லாமல் சித்திரன்னம் இல்லாமல் பெருமாளோட திருவிழாக்கள் இல்லை அப்படின்னே கூட நம்ம சொல்லலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இது கலந்து விட்டுட்டோம். இந்த பொடியும் பார்த்திங்கன்னா நல்லா கலந்து வந்துருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், மீதி பொடி வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த பொடியை வந்து லேசாக அப்படியே மேலே தூவிக்கோங்க. ஸோ இந்த பொடி வந்து நீங்கள் ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. கொதிக்கும் போது எண்ணெயில் ஒரு தடவை புளியோடு சேர்த்து கொதிக்க விடுங்க. நிறுத்துகிற டைமில் இதை மாதிரி கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி இதை வச்சுருங்க. ஸோ இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடும்போது என்னென்ன நெய்வேத்தியங்கள் செய்யணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காட்டுறேன். முக்கியமான நெய்வேத்தியம் இதை செய்யறதுக்கு நீங்கள் மறக்காதீங்க. இப்போ நான் இந்த சனிக்கிழமை நெய்வேத்தியம் என்ன செய்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சித்திரன்னம் செய்திருக்கேன், எலுமிச்சை சாதம், எள்ளு சாதம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நான் இந்த தடவை நெல்லிக்காய் சாதம் பண்ணியிருக்கேன். ஏன்னா நெல்லிக்காய் சாதம் வந்து புரட்டாசி சனிக்கிழமை கண்டிப்பாக செய்யணும். அது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடத்துல வந்து நம்ம நெல்லிக்காய் வைக்கிறோன்னும் போது அவங்க வந்து ரொம்ப விரும்பி வருவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டதால் இந்த தடவை வந்து நெல்லிக்காய் சாதம் வச்சுருக்கேன். ஸோ நான் அஞ்சு ரைஸ் போல் செய்திருக்கேன். அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மாவிளக்கு போட்டிருக்கேன், சுண்டல், அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், வடை. ஸோ இந்த தடவை பார்த்திங்கன்னா நான் புரட்டாசி சனிக்கிழமை தளிகை போடுறதுக்காக செய்த பட்சணங்கள் இது. இதை மாதிரி நீங்களும் வந்து பட்சணங்கள் சனிக்கிழமை நீங்கள் செய்து பெருமாளோட ஆசீர்வாதத்தையும் ஆசையையும் நீங்கள் பெறணும். மாதிரி நம்ம பூஜை அறையில் ஒவ்வொரு தினத்துக்கும் ஒரு ஒரு கோலங்கள் இருக்குது. அந்த கோலங்கள் போட்டு நம்ம வழிபடணும். இந்த புரட்டாசி மாதம் அப்படி வருது அப்படின்னும் போது இந்த தளிகை போடும்போது இந்த கோலம் போடலாம். இல்லைன்னா நீங்கள் எல்லா சனிக்கிழமையிலையும் இந்த கோலம் போடலாம். இப்போ இதை மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சதில் என்ன பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு வந்து பெருமாளுக்கான நாமத்தை போட்டுக்கோங்க.
போடும்போது நல்லா அழகாக போட்டுக்கோங்க. பெருமாளை மனசில் நினச்சிட்டு போட்டுக்கோங்க. நடுவில் கொஞ்சமாக அப்படியே குங்குமத்தை வச்சுக்கோங்க. இன்கேஸ் நீங்கள் செம்மண் வச்சுருந்தீங்கன்னா, கலர்ஸ் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா செம்மண் கூட போட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் வச்சிட்டிங்கன்னும் போது இதுவாகிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சங்கு சக்கரம். சங்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்படி ரவுண்டாக போட்டுருங்க. போட்டுட்டு நடுவில் வந்து இதை மாதிரி சின்ன சின்னதாக வந்து ஒரு கோடு உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வளைவு இப்படி வரணும். அதை மாதிரி இந்த சைட்லேயும் சின்ன வளைவு, மேல் சைடில் ஒரு யூ மாதிரி போட்டுருங்க. அதே மாதிரி கீழ் சைடில் ஒரு யூ மாதிரி போட்டுருங்க. அதுக்கப்புறம் சக்கரம் போடும்போது பார்த்திங்கன்னா இதை மாதிரி நீங்கள் யூ மாதிரி ரவுண்ட் மாதிரி போட்டுட்டீங்க. சங்கு போடும்போது இதே மாதிரி தான் போடுவோம். லைட்டாக அப்படி சங்கு மாதிரி நம்ம வளைச்சி இப்படி கொண்டு வந்துடுவோம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். பிகினர்ஸ் கூட இதை ஈஸியாக போடுற அளவில் தான் இருக்கும் நமக்கு. இந்த மாதிரி போட்டுட்டு இப்போ நம்ம இந்த சைடில் ஒரு யூ மாதிரி போட்டோம் பாருங்கள். அதே மாதிரி சங்குக்கும் இதை மாதிரி யூ மாதிரி போட்டு விடணும். மேலே அதே மாதிரி ஒரு யூ மாதிரி போட்டு விடணும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா சங்கு நம்ம ஈஸியாக போட்டாச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், இந்த நாலு சைட்லேயும் வந்து மஞ்சள் வச்சுக்கோங்க. சக்கரத்தோட நாலு சைட்லேயும் இதை மாதிரி மஞ்சள் வச்சுக்கோங்க. சங்கோட நாலு சைட்லேயும் இதே மாதிரி மஞ்சள் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மகாலட்சுமிக்காக ஓரங்களில் தாமரை பூ போட்டிருக்கோம் பாருங்கள். அந்த தாமரை பூ வந்து கார்னர்ஸ்லேயும் இதை மாதிரி மஞ்சள் வச்சுக்கோங்க. ஸோ மஞ்சள் குங்குமம் வந்து கோலத்தில் வந்து முக்கியமாக வந்து இடம் பெறணும். வீட்டுக்கு சகல செல்வம் வரணும், ஐஸ்வர்யம் வரணும் அப்படின்னும் போது மஞ்சள் குங்குமம் பூஜை அறையில் கோலத்தில் கண்டிப்பாக இடம் பெறணும். நம்ம கலர் கலராக கலர் கோலங்கள் வாங்கி வச்சு போடுறதோட பூஜை அறையில் பூஜை பொருட்களுக்கு சம்மந்தப்பட்டது தான் நம்ம வைக்கணுமே தவிர கடைகளில் வாங்கின கலர்ஸாக வைக்கக்கூடாது. இப்போ மஞ்சள் வச்சாச்சு. அது மேலேயே என்ன பண்ணுங்கள், அப்படியே குங்குமத்தை வைங்க. இப்போ உங்களுக்கு காவி கிடச்சதுன்னா வைங்க, இல்லை திருஷ்ணம் கிடச்சாலும் வைங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாலு மூலைகள்லேயும் நான் வச்சுட்டேன். பெருமாளுக்கு புரட்டாசி மாதம் பார்த்திங்கன்னா இதை மாதிரி கோலங்கள் போட்டு தான் வந்து நம்ம தளிகை வந்து கொண்டாடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம பானகம் வைக்க மறக்கக்கூடாது. அதே மாதிரி மாவிளக்கு போடாமல் இருக்கக்கூடாது. இந்த பெருமாளோட அந்த கோபுரம் வச்சு நம்ம கும்பிடணும். அதுக்கப்புறம் அன்னபூரணி வந்து நம்ம பார்த்திங்கன்னா தெரியும், அன்னபூரணி இதை மாதிரி வச்சுட்டு உள்ள அரிசி வச்சுட்டு மேலே அன்னபூரணி வச்சுட்டு நம்ம நெய்வேத்தியம் பண்ணணும். ஸோ வந்து நம்ம இதை மாதிரி செய்துட்டு நம்ம பெருமாளை வேண்டிக்கிறோன்னும் போது, இந்த மாதிரி தீபம் ஏற்றுறோன்னும் போது சனீஸ்வர பகவான் பார்த்திங்கன்னா எந்த தீமைகளும் வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா பெருமாள் வந்து அவரை வந்து சனி பகவான் பிடிக்கணும்னு ஏழு மலை ஏறும்போது அந்த ஏழு மலை ஏறும்போதே வந்து அவர் வந்து அவரை தண்டித்து அவர் காலை இது பண்ணி கீழே அனுப்பிட்டார். அதுக்கப்புறம் சொல்லிட்டாரு, என்னோட பக்தர்கள் இதை மாதிரி மாவிளக்கு போட்டு கோலம் போட்டு இதை மாதிரி பானகம்லாம் செய்து நெய்வேத்தியெல்லாம் செய்து என்னை புரட்டாசி மாதம் தளிகை போடுறாங்கன்னும் போது அவங்களுக்கு வந்து நீ எந்த துன்பமும் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு பெருமாள் வந்து சனி பகவான் கிட்ட சொல்லியிருக்கார். அதனால தான் இந்த புரட்டாசி சனிக்கிழமையில் பார்த்தீங்கன்னா நம்ம இது மாதிரி மாவிளக்கு போடுறது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பானகம் செய்கிறது, நெய்வேத்தியம் செய்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம செய்துட்டு வரோம். ஸோ இதை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்கன்னும் போது நம்ம வழி வழியாக அதை ஃபாலோ பண்ணுவோம். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த கோலம் வந்து சனிக்கிழமை புரட்டாசி கோலம் எப்படி போடுறதுன்னு நான் உங்களுக்கு போட்டு காட்டிருக்கேன். இதை மாதிரி நீங்கள் நடு வீட்டில் போட்டு சனிக்கிழமை வந்து தழுகை நீங்கள் போடுங்க. ஸோ இன்றைக்கி நான் செய்து வச்சுருக்க நெய்வேத்தியமும் இந்த அலங்காரமும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோலமும் பார்த்துருப்பீங்க. ஸோ இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பச்சைமாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கன் அச்சுதா அமரர் ஏறே ஆயுதம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறணும் வேண்டும் அரங்கமா நகருளானேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா.